மத்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு பத்து ஆண்டுகள் முயற்சிக்கு பிறகு மேம்படுத்தப்பட்ட அக்னி ஐந்து ஏவுகணையை தயாரித்துள்ளது. இது ஒரே நேரத்தில் பல்வேறு இலக்குகளை தனித்தனியாக தாக்கும் திறன் கொண்டது. இந்நிலையில் இந்த அதிநவீன அக்னி ஐந்து ஏவுகணையின் முதல் சோதனை வெற்றி பெற்றுள்ளது. திவ்யாஸ்திரம் என்ற திட்டத்தின் கீழ் multiple independently targetable re entry vehicle தொழில்நுட்பத்தில் உள்நாட்டிலேயே இது தயாரிக்கப்பட்டது. அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் இந்த ஏவுகணை விண்வெளியில் வளிமண்டலத்துக்கு மேல் செலுத்தப்படும். பின்னர் அங்கிருந்து மீண்டும் வளிமண்டலத்துக்குள் நுழைந்து வந்து தரையில் உள்ள பல்வேறு இலக்குகள் மீது தனித்தனியாகவும் துல்லியமாகவும் தாக்குதல் நடத்தும். இது ஐந்தாயிரம் கிலோமீட்டருக்கு அதிகமான தூரத்தில் உள்ள இலக்குகளை தாக்கும் திறன் வாய்ந்தது. இந்த சோதனையின் மூலம் எம் I R V தொழில்நுட்ப ஏவுகணைகள் கொண்ட America, Britain, Russia, France, China ஆகிய நாடுகள் பட்டியலில் இந்தியாவும் இணைந்துள்ளது. பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு அமைப்பின் குழுவில் பல பெண்கள் அறிவியல் நிபுணர்கள் உள்ளனர். அந்த குழுவை வழிநடத்தியது கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தை சேர்ந்த ஷீனா ராணி ஆவார். அவர் டி ஆர் டி ஓவின் ஏஸ் லேப் ஏ எஸ் எல் இணை இயக்குநராகவும் உள்ளார். திருவனந்தபுரம் சிஇடியில் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் கம்யூனிகேஷன்ஸ் இன்ஜினியரிங் படித்த இவர் இஸ்ரோவின் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் எட்டு ஆண்டுகள் பணிபுரிந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டாம் ஆண்டு பொக்ரான் இரண்டு அணு ஆயுத சோதனைகளுக்கு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு டி ஆர் டி ஓவில் புதிதாக சேர்ந்தார். அன்றிலிருந்து நாட்டின் அக்னி ஏவுகணை திட்டத்திற்காக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் அக்னி ஐந்து ஏவுகணை திட்டத்தின் ஒரு பகுதியாக இருப்பதில் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன் என கூறியுள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், தேசத்தின் எல்லைகளை ஏவுகணைகள் பாதுகாப்பதால் அக்னி ஏவுகணை திட்டத்தின் ஒரு பகுதியாக இருப்பதில் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். நாங்கள் ஏவுகணை ஏவுதலுக்கு தயாரான போது எனது வயிற்றில் பட்டாம்பூச்சிகள் பறந்தது போல் இருந்தது. ஆனால் பொதுமக்களிடையே கிடைத்த வரவேற்பை நான் உண்மையில் எதிர்பார்க்கவில்லை. எனது மற்றும் எனது சகோதரியின் வாழ்வில் என் அம்மா தான் உண்மையான தூண் என்று கூறினார். திருவனந்தபுரத்தில் பிறந்த ஷீனா ராணி பத்தாம் வகுப்பு படிக்கும் போதே அவரது தந்தை இறந்துவிட்டார். அதன் பிறகு அவரது தாயாரால் வளர்க்கப்பட்டவர். அவரது கணவரும் டி ஆர் டி ஓவில் பணிபுரிந்தவர். ஷீனா ராணி கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சிறந்த விஞ்ஞானி விருதையும் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.